வணக்கங்க. சிம்பிளாக எப்படி சப்பாத்திக்கு ஒரு குருமா வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த வெங்காயம் கருவேப்பிலை அப்படியே வெந்து நல்லா வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலாவுக்கு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் வந்து பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜாதிபத்திரி, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு 6 முந்திரி, 2 வந்து மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏற்கனவே 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக வந்து பிளெயின் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தேவையான அளவு கல் உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, இந்த மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் வந்துட்டு பச்சை வாசனை போக வந்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம பச்சையாக தான் இதை எதுவுமே வதக்காம தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால இந்த ரா ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இது ஒரு நல்ல மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்துட்டு இது கொதிச்சு இந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த ஓரங்களில் உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போம், ஏன்னா திக்காயிடுச்சு, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போவே வந்துட்டு அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அப்படியே அவ்வளோ டெம்ப்ட் பண்ணுற அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த குருமா. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணக்கூடிய சிம்பிளான ஈஸியான ஒரு சப்பாத்திக்கான சைட் டிஷ் இது. சப்பாத்தி, நான், அது எதுக்கு வேணாலும் பூரி, பரோட்டா, அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக, ரொம்பவே டேஸ்டியாக, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு குருமா சைட் டிஷ் இது. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று, அடிக்கடி செய்யலாம், ஹெல்த்தியான ஒரு குருமாவும் கூட.
நல்ல ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த 4 முட்டையை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. அப்படியே வந்து இந்த ஒரு லிட்டை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கலக்காதீங்க. உடனே வந்துட்டு முட்டையை ஆட் பண்ணதுக்கப்புறம் உடனே கலக்க வேணாம். ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு அப்படியே நம்ம மூடி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு கலக்கி விடுங்க. ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, அது இந்த முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்துட்டு கலக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா திரி திரியாக போய் அந்த முட்டை அதில் இருக்கிற மாதிரி தெரியாது, நமக்கு அந்த ஃபீல் வராது உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை கலந்து விட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக வந்து அந்த தொக்கு பதத்துக்கு வந்துட்டு இது வரும். அந்த முட்டையெல்லாம் வந்துட்டு நல்லா நமக்கு தெரியும். அதை எடுத்து சாப்பிடக்குள்ளே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சு நீங்கள் என்ன சைட் முட்டை போட்டு எந்த சைட் டிஷ் பண்ணாலும் போட்டு உடனே வந்து கலக்கி விட்றாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா தரியாக தெரியுது இல்லையா? அதுக்காக தான் இது 10 நிமிஷம் தான் அதிகபட்சமாக. இது ஒரு 10 நிமிஷம் தாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு சப்பாத்திக்கான ஒரு சைட் டிஷ்ஷு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஈஸியான சப்பாத்திக்கான ஒரு ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் வந்துட்டு நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். இந்த முட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வந்துட்டு பாயில் பண்ணணும், கொதிக்க விடணும் அப்படின்னு சொல்லி எதுவும் கிடையாது. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நம்ம இதை வந்து விட்டால் போதும். அந்த முட்டையில் வந்துட்டு அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஏறுற அளவுக்கு வந்துட்டு நம்ம இதை ரெடி பண்ணால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்துட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா அந்த வந்து குருமா வந்துட்டு வதக்கி விட்டுருக்கோம். அதனால் வந்துட்டு இது ரொம்ப நேரம் வந்துட்டு பாயில் பண்ண நம்ம தேவையில்லை. சூப்பரான எம்மியான வந்துட்டு ஒரு சப்பாத்திக்கான முட்டை தொக்குன்னு வச்சுக்கலாம், முட்டை குருமான்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம வந்து இதுக்கு வந்து பேர் சொல்லிக்கலாம். அருமையான முட்டை சட்னின்னு சொல்லிக்கலாம். தோசை, இட்லி செம்மையாக இருக்குங்க. தோசை இட்லிக்கெலாம் இதை தொட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. சாதத்தில் கூட ஈவன் வந்து நீங்கள் மதியானம் ரைஸ் வச்சிங்கனாக்கா அதில் கூட வந்து நீங்கள் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்து நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். அவ்வளோதான், அருமையான ஒரு முட்டை தொக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு, முட்டை குருமா வந்து ரெடி ஆகிட்டு. சப்பாத்திக்கான அது நீங்கள் உங்ககிட்ட மல்லித்தழை இருந்ததுனாக்கா அதை வந்து கார்னிஷிங்க்கு வந்து கொஞ்சமாக வந்து நைஸாக வந்து பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. சூப்பரான சப்பாத்திக்கான ஒரு சைட் டிஷ் வந்துட்டு ரெடி ஆகிட்டு. இட்லி தோசைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.